ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Y G S Tamil tech channel. So நம்ம பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நடவு முதல் அறுவடை வரைன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பாகமாக பார்த்துன்னு வரோம். நம்ம வந்து வெண்டைக்காய் நடும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீன் அமிலம் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு நம்ம செக் பண்ணி போட்டிருந்தோம் வீடியோ. ஸோ நம்ம சொன்ன டேட்டோட இன்றைக்கி அதிகமாகவே ஆயிடுச்சு. நான் பருத்தி மூட்டை பிடிக்கிறதுக்கு மார்க்கெட் போக வர அதனால் லேட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம மீன் அமிலம் வடிகட்டி பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் தான் நம்ம வந்து வெண்டைக்கு வந்து தெளிக்க போகிறோம், சரிங்களா? வாங்க போய் பார்க்கலாம் மீன் அமிலம் எப்படி இருக்குன்னு. ஸோ நட்டு இருபத்தஞ்சி முப்பது நாளே ஆயிடுச்சு. நல்லா குப்பைங்க குப்பையாக கிடக்குது. பருத்தி மூட்டை பிடிச்சிக்கின்னு பருத்தி எடுத்துன்னு முடியல. இதில் தான் நம்ம மீன் அமிலம் வச்சுருந்தோம். நல்லா காற்று போகாமல் மூடி வச்சுருந்தோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். ஓகே, செக் பண்ணி பார்க்கலாம். திறக்கலாமா? ஆனால் மேலேயே திறக்க போகிறோம். பார்த்தீங்களா, மீன் அமிலம் ரெடி ஆயிடுச்சு. பா, ஒரு மாதிரி தேன் மாதிரி ஸ்மெல் வருது. நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தான் இருக்குன்னு சாப்பிட்றோம். புழு வச்சிருமோன்னு பயந்தேன், புழு எதுவும் வைக்கல. பாருங்க, நல்லா நொதிச்சு நல்லா வந்துருக்கு பார்த்தீங்களா? புழு கிழு எதுவும் இல்லை. ஆ பாருங்க எவ்வளோ கெட்டிமாக இருக்குது, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தேன் மாதிரி. தேனே தான். தேன் தான் நேரம் இருந்திருக்குமா, குடிச்சு விட்ருப்போமே பார்த்தீங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து வடிகட்டணும். என்ன பண்ணுறது, எவ்வளோ பெருசாக இருக்கும் வடிகட்டுறதுக்கு. வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பானையை தான் வடிகட்டணும். நல்லா மாதிரி ஒரு பானை எடுத்துக்கின்னு வடிகட்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மண்டு ஊற்றினா அது பாட்டுக்கு ஒழுகின்னு கிடக்கும். அதுதான் பண்ணலாம், ஓகேவா? கையில் வாரி பண்ணணும். கையில் வாரி புழிஞ்சி வாரி போட சொல்கிறாங்க. வாரி போட்டுக்கலாம், எங்கே போயிருக்குது. வீடியோ எடுக்கிறதுக்கு வீட்டில் ஆளும் இல்லை. ஓகே, இப்போ வந்து நம்ம இதை வந்து அதில் கொட்டணும். எல்லாம் வடிகட்டுறதுக்கு இருங்க வரேன். பாருங்க, இந்த மாதிரி கொட்டினா அது பாட்டுக்கு பொறுமையாக இறங்குது பாருங்க. இப்படி தேன் மாதிரி இருக்குது. ஒரு கையில் ஒரு ஆள் வீடியோ எடுத்து பாருங்க, எப்படி எப்படி இறங்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்லோவாக தான் இறங்கும், சரிங்களா? இந்த மாதிரி வடிகட்டிக்கணும்னா நம்மளுக்கு மருந்து அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கடையில் வாங்குறது எப்படி இருக்குன்னு தெரில.
நம்ம தயார் பண்ணுறது நல்லா தான் இருக்கும். இதுக்கு செலவு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு செலவும் இல்லை. நம்ம அஞ்சு கிலோ வந்து மீனோட கழிவு வாங்கினோம். அவங்களுக்கு டீ கேட்டாங்க. சரி மீன் கழுவி எடுத்துக்கினா ஆளுக்கு ஒரு டீ ஒன்று வாங்கி கொடுப்பா அப்படின்னாங்க. என்ன ஒரு முப்பது ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுத்தோம். அதெல்லாம் சாப்பிடுன்ட்டு வாங்கி கொடுத்துட்டு நம்ம வந்து வெல்லம் வந்து ஒரு அஞ்சு கிலோ போட்டோம். வெல்லமோடைய செலவு தான். வெல்லம் வந்து கிலோ ஐம்பது ரூபா, அஞ்சு கிலோ அஞ்சு இருபத்தஞ்சி, இரநூத்தம்பது ரூபா தான் ஆச்சு. சரிங்களா? ஸோ பார்க்கலாம் எத்தனை லிட்ரு வருதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? அப்படியே இருக்கட்டும். பூரா வீடியோ எடுத்து ஏகப்பட்ட நேரம் ஆகுதுன்னு நல்லா திட்டுறாங்க. என்ன பண்ணுறது, விவசாயியோட கஷ்டம் விவசாயிக்கு தான் தெரியும், பார்க்குறவங்களுக்கு தெரியுமா? ஓகே, அப்படியே இருக்கட்டும். நம்ம மொத்தமாக பூராத்தையும் பளிச்சுன்னு வடிகட்டிட்டு அஞ்சு கிலோ மீன் கழிவுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி மருந்து அடிக்கிறதும் ஈவினிங் டைம் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே மருந்து அடிக்கணும். சரிங்களா? மீன் அமிலத்தை போட்டு அடிக்கணும். ஓகேவா? வடிகட்டிட்டு அப்புறமா சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே லைக்கும் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மீன் அமிலம் வந்து வடிகட்டியாச்சு. நம்மளுக்கு வந்து ஆறு லிட்டர் மீன் அமிலம் வந்து கிடச்சிக்குது. அதே இந்த திப்பிலாம் இருக்குது. அது நம்ம மருந்து அடிக்கும்போது ஒரு ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு தண்ணியில் போட்டு அலசி அதை நம்ம அப்படியே மருந்து தெளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்க, இந்த வடிகட்டியில் வந்து நம்மளுக்கு செட் ஆகல. இந்த மாதிரி ஒரு துணி, பழைய துணி எடுத்தோம்னாக்கா அதில் த இறங்குற மாதிரி பார்த்து இந்த மாதிரி ஒரு துணியில் கட்டி நல்லா புழிஞ்சி எடுக்கணும். சரிங்களா? நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள் மீன் அமிலம். பாருங்கள், இது ரெண்டு லிட்ரு, இது ரெண்டு லிட்ரு, நாலு லிட்ரு, இது ஒரு லிட்ரு, அஞ்சு லிட்ரு ஆச்சா? இது ஒரு லிட்ரு, ஆறு லிட்ரு. இதில் பக்கெட்டில் இருக்குது. உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக வீடியோ எடுத்துச்சு. நம்ம தயார் பண்ணுறது பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? தேன் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வரும். ஊத்துறம் பாருங்கள். நானே தான் வீடியோ எடுக்கிறேன், தெளிவாக வராது, பார்த்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஊற்றும் போதே தெரியுது பார்த்தீங்களா? ஆனால் நம்ம கடையில் வாங்குறது இந்த அளவுக்கு திக்கு வர்றதில்லை. அதனால் நூறு எம்எல் இரநூறு எம்எல் போட்டு தான் நம்ம அடிக்கணும். சரிங்களா? ஆனால் இது வந்து ஐம்பது எம்எல் போட்டாவே பவர் அதிகமாக இருக்கும். நாமளே ஓனாக எந்த கலப்படமும் இல்லாமல் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஊற்றி வச்சுக்கணும்னா ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் ஆனால் கூட ஒன்றுமே ஆகாது. அப்பப்போ ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் ஒரு டேங்குக்கு பத்து லிட்டரு தண்ணிக்கு ஐம்பது எம்எல் ஊற்றிக்கலாம். ஒரு லிட்டரு தண்ணிக்கு அஞ்சு எம்எல் வரும். சரிங்களா? பாருங்கள், நீங்களே பாருங்கள், ஆளிலே இறங்கலை பாருங்கள். பார்த்தீங்களா எப்படிக்குது? இத்தனைக்கும் ஒன்றுமே இல்லை, இவ்வளோ திக்காக இருக்குது.
பாருங்க எவ்வளோ ஸ்லோவாக இறங்குது பாருங்க, தெரியுதுங்களா? எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இதான் நம்ம தயார் பண்ணுறது ஒரிஜினல் மீன் அமிலம். நம்ம தயார் பண்ணணும். கடையில் இரநூறுபா ஒரு லிட்ரு தண்ணி மாதிரி இருக்கும். நான் வாங்கி அடித்து பார்த்து தான் ஒன்றும் செட் ஆகலை. அதனால தான் நம்மளே தயார் பண்ணிக்கலான்ட்டு தயார் பண்ணேன். சரிங்களா? இது பாருங்கள், இந்த திப்பிலி வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோ, ஒன்றும் ஆகாது. இது பாருங்கள், சரிங்களா எப்படி இருக்குது? இது அப்படியே கொட்டணும்னு அவசியம்லாம் இல்லை. அப்படியே மூடி வச்சிட்டோம்னா நம்ம மருந்து அடிக்கும்போது அது பாருங்கள், இவ்வளோ இந்த மாதிரி கையில் வாரி இந்த பக்கெட்டில் ஒரு அரை பக்கெட்டு தண்ணி ஊற்றி போட்டு அலசி விட்டோம்னு வச்சுக்கோ, வெறும் திப்பிலி மட்டும் வரும். அப்போ வடிகட்டினோம்னா தண்ணி அழகாக வந்துடும். அப்படியே போட்டு நம்ம மருந்து அடிச்சிக்கலாம், வேஸ்ட் பண்ண தேவையில்ல. நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் அந்த திப்பியை வந்து நம்ம பூமியில் புதைச்சிடலாம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகேவா? சரி, நம்ம மருந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நான் சொல்கிறேன். சரிங்களா? ஆறு லிட்ரு வந்துக்குது. அஞ்சு கிலோ மீன் கழிவு, அஞ்சு கிலோ நாட்டு சர்க்கரை, எத்தனை லிட்ரு வந்து ஆறு லிட்ரு வந்துக்குது. இது ஒரு என்ன இது போட்டோம்னாக்கா ஒரு டேங்குக்கு ஒரு கைப்பிடி போட்டோம்னா ஒரு மூணு டேங்குக்கு வரும். இது ஒரு இரநூறு எம்எல் ஒரு கணக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஒரு ஆறரை லிட்டரு கணக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தான் நம்ம தயார் பண்ணோம்னா திக்காக வரும். இதே மாதிரி தான் பஞ்சகாவியாவும் எல்லாமே நாம் தயார் பண்ணணும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வச்சிடுறேன் இருங்க, இருட்டாயிடுச்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் அமிலம் வந்து வெண்டை செடிக்கு அடிக்க போகிறோம். எப்படி அடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் அரைவாசி தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு இந்த கழிவு நம்ம ரெடி பண்ணி பார்த்தியா, இந்த கழிவு வந்து இந்த அளவுக்கு ஒரு புடி போட்டு இதில் வந்து கலக்கிக்கோங்க. சரிங்களா? நான் போட்டு கலக்கி வச்சுட்டுக்கிறேன். சரிங்களா? கலக்கிட்டு அப்படியே ஊற்றிக்கலாம். இது தோராயமாக தான் போடுறது. சரிங்களா? நம்ம மருந்து ஊற்றும் போது மட்டும் ஐம்பது எம்எல் கலந்து ஊற்றிக்கணும். சரிங்களா? ஸ்ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து அடிச்சு விட்டுறலாம். சரிங்களா? நல்லா கலக்கி அப்படியே வடிகட்டோம்னு வச்சுக்கோங்க, குடல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். கலக்கின மாதிரி இது பாருங்க, நல்லா அடிக்குது பாருங்க, இந்த மாதிரி பளிச்சுன்னு ஆயிரும். சரிங்களா? அப்புறம் மீன் அமிலம் வந்து ஏர் வரும் குளுக்காமல் இருக்கிறதுக்கு. அதனால் அந்த கேன்லேருந்து கொஞ்சம் கம்மியாகவே பிடிச்சிக்கங்க. அது பாருங்க, பார்த்தீங்களா குறவாக இருக்கு பாருங்க. பாருங்க நுரை எப்படி இருக்குன்னு. நம்ம ஆட்டினோம்னு வச்சுக்கோ, பூரா பொங்கி புஸ்ஸுன்னு கீழே வந்துடும், பீர் பாட்டில் மாதிரி. சரிங்களா? அதனால் கொஞ்சம் குறவாக இருக்கட்டும். சரிங்களா? ஓகேவா? மருந்து அடிக்கிறது வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா நானே மருந்து அடிக்கணும், நானே வீடியோ எடுக்கணும், கஷ்டம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Okay, thank you.